அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இன்றைக்கி நம்ம வந்து எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம்டா, அம்மன் பச்சரிசியை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இதில் வந்து ரெண்டு ரகம் இருக்குன்னு கூறப்படுது. ஒன்று வந்து இந்த மாதிரி பச்சை கலராக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் ரெட் கலர் மாதிரி கொஞ்சம் சிகப்பு கலந்து இருக்கும். இது ரெண்டு வகையாக உள்ளது. ரெண்டு வகைக்குமே மருத்துவ குணங்கள் ஒன்று தான். ஓகேயா, இது அம்மன் பச்சரிசி வந்து நிறையா மருத்துவ குணங்கள் உள்ளதுப்பா. இதை வந்து சில சில ஊர்களில் ஆஸ்மா செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஆஸ்மா குணப்படுத்துகிற தன்மை வந்து இந்த செடிக்கு இருக்குன்னு கூறப்படுது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு சில மருத்துவ குறிப்புகள் நம்ம செஞ்சு பார்த்துருக்குறோம், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. இது நம்ம வீட்டுக்கிட்டால வளர்றது தான், வீட்டு தோட்டத்தில், ஓரத்தில், ரோட்டில் எல்லாம் வளர்றது தான். நம்ம எப்போவுமே நான் உங்களுக்கு சொல்கிறது தான், மூலிகை செடி நம்ம வந்து மருத்துக்கு மருந்துக்கு பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து வீட்டு உழுக்கு வச்சு பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு இதில் அதை வந்து நட்டு வைக்கணும், இல்லைன்னா அதுவாக முளைக்கும்ல, அதை நீங்கள் அரைச்சி போடாமல் வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம வீட்டு வைத்தியத்துக்கு உதவாக இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். அந்த காம்பை கிள்ளுனீங்க, இலையை கிள்ளுனீங்க அப்படின்னு, இலையோட இதை கிள்ளுனீங்கன்னா உங்களுக்கு பால் வரும். இந்த பாலை வந்து நீங்கள் கால் ஆணியில் நீங்கள் வைக்கலாம், கால் ஆணி சரியாக வரும்னு கூறப்படுது. அதுக்கப்புறம் அரும்பாறைகள், சின்ன சின்ன மறு மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா, கையில், கழுத்தில், உடம்புலலாம் இருக்கும். அதற்கெல்லாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வரும். ஆனால் என்ன, ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் மூணு நேரம் நீங்கள் அதை வைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரும். அதை உழுக தொட்டிக்குமே நம்ம வைக்கணும், அந்த மாதிரி கூறுறாங்கப்பா. அப்புறம் இந்த அரிசி, இந்த பச்சரிசிங்கிறது, இது பச்சரிசி மாதிரி இருக்கனால பச்சரிசிங்கிறது இதில் வந்து நல்லா இது வந்து கேஸ்டிக்கை சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது, அல்சரை சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது, குடல் புண்ணு, வாய் புண்ணெல்லாம் சரி பண்ணக்கூடிய இது இந்த இதுக்கு இருக்குது. இது காலையில் கொஞ்சோண்டு ஒரு அஞ்சாறு அந்த பச்சரிசியை எடுத்து, இந்த அஞ்சாறு இதுகளை எடுத்து நல்லா மெண்டு நல்லா மெதுவாக நம்ம வந்து தண்ணியை அதோட சாறை வந்து மெதுவாக இறக்கணும் தொண்டைக்கில். இறக்குனீங்கன்னா உங்களுக்கு வாய் புண்ணு, வவுத்து புண்ணு, கேஸ்டிக் அல்சர்லாம் சரியாக வரும். ஓகேயா, இந்த செடியே நம்மளுக்கு மூலிகை செடி தான்ப்பா. வேர், காம்பு, இலை, அதோட விதை எல்லாமே மூலிகை செடி தான். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு செய்முறையை மட்டும் காட்டுறேன். இது முகத்துக்கு பூசுறது. இதை வந்து நல்லா கொஞ்சம் இலைகள், காம்பு எல்லாம் எடுத்துக்கிறேங்கப்பா. கொஞ்சம் காம்பு இருந்தால் போதும். ஏன்னா முகப்பருக்கள், முக கரும்பிள்ளிகள்லாம் நீக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு கொமட்டுக்கிட்டால கண்ணுக்கெல்லாம் கருவளையம் இருக்கும். சில பேருக்கு வந்து இப்படி வட்டமாக சின்னதாக கருப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப கருமை நிறம் நீங்கக்கூடிய தன்மை இந்த அம்மன் பச்சரிசிக்கு இருக்குது. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு இலையை எடுத்து நல்லா கழுவிட்டு நச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சை பயிருடைய மாவு, அதாவது பாசி பயிர் இருக்குல்ல, அதை வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு நல்லா இடிச்சுக்கிறங்க. இடிச்சுக்கிட்டு ஒரே ஒரு வைட்டமின் இ உடைய அதோட எண்ணெயை வந்து அதில் ஊற்றி நல்லா குழப்பி முகத்துக்கு பூசுங்கப்பா. உங்களுக்கு முகம் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை போட்டிங்கனாலே உங்களுக்கு கருமை நிறம் போகும். உங்கள் முகத்தில் இருக்கிற பல வகையான பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். நீங்களே கண்கூறாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, இது வந்து நல்லா ரிசல்ட் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் முகம் நல்லா கருமையாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை போடுங்க. கருவளையம், கருப்பு, கரும்பில்லி, பருநாள் வரக்கூடிய கருப்பு எல்லாமே போகும்ப்பா. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், தைரியமாக செய்யுங்க. இது வந்து எந்த ஒரு பின் பக்க விளைவும் நம்மளுக்கு வராதுப்பா. முகத்தில் தடவுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூடு வெளியாகி அப்படியே முகம் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். நீங்கள் தடவி கொஞ்சம் நேரம் சென்று நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். அப்புறம் நல்லா கா லேசாக காஞ்சதோட முகத்தை அப்படியே மசாஜ் பண்ணி முகத்தை கழுவிடுங்க, பளிச்சுன்னு போயிடும். இது வந்து நல்லா மழைகள் அடிக்கடி பேஞ்சிச்சு அப்படின்னா அந்த செடி நல்லா செழு செழுப்பாக வளரும்ப்பா. இல்லைன்னா கொஞ்சம் நம்மளுக்கு மழை இல்லாத ஊர்கள், நம்ம தமிழ்நாட்டிலலாம் சில ஊர்களில் மழைகள் வராதில்ல, அப்படிலாம் இருக்கையில கொஞ்சம் காஞ்சி போய் தெரியும். அதுதான் நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்த்துறணும்ப்பா. வீட்டில் வளர்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா நல்லா செழு செழுப்பாக நல்லா சூப்பராக வரும். நம்ம மருத்துவ குணத்துக்கு நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் ஒரு சில தாய்மார்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து அந்த அளவுக்கு இருக்காது புள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அரிசி பச்சரிசியாக இருக்குல்ல, அந்த பூ, அதோட பூவு அதை எடுத்து நல்லா அரைச்சி பசும்பாலில் நல்லா பாலை காய்ச்சி இதை கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தாய்ப்பால் நல்லாவே சுரக்கும் அப்படின்னு கூறப்படுது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். இது சாப்பிட்ற பொருள் தான்ப்பா, தைரியமாக செய்யலாம். ஒன்றும் பக்க விளைவுகள் எதுவுமே வராது. சில பேருக்கு உடம்பு ரொம்ப சூடுனால ரொம்ப அடிக்கடி வெள்ளைப்படும்ப்பா. அந்த வெள்ளைப்படுறதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பார்த்துடணும். அது கிருமி தாக்க இதாயிரும். அப் அப்படிலாம் இருக்கிறவங்க இந்த இலையை வந்து கொஞ்சம் எடுத்து நல்லா அரைச்சி அந்த நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸோட உருண்டையை வச்சு நீங்கள் இப்போ இதில் கலந்து குடிச்சிடணும். மோரில் கலந்து குடிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நாளே குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெள்ளைப்படுறதில் நீங்கும். நம்மளுக்கு நெகைச்சுத்தி வந்துருச்சு அப்படின்னா அந்த பாலை எடுத்து அந்த நெகைச்சுத்தியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா குணமாகும்னு கூறப்படுதுப்பா. அப்படி இருக்கிறவங்க செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த அம்மன் பச்சரிசி பூவு இலையை எடுத்து நீங்கள் வந்து துவையல் எப்படி செய்வோம், கொத்தமல்லி துவையல், புதினா துவையல் அந்த மாதிரி அரைச்சி நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலவாக உள்ள குடலில் உள்ள பிரச்சனை உங்களுக்கு நீங்கும்ப்பா. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சரியா? அம்மன் பச்சரிசியோட ஒரு சில கீரைகள், மணத்தக்காளி கீரை, ஏதாவது கீரைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு நல்லா பருப்பு, பாசி பருப்பு போட்டு நீங்கள் வந்து கூட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னா வாய் புண்ணு, வவுத்து புண்ணுங்கள்லாம் உங்களுக்கு ஆறும். அதே நேரத்தில் வாதம் வாதம் அடித்தவங்களுக்கெல்லாம் அந்த கீரைகளை நீங்கள் பிரட்டி கொடுத்தீங்கன்னா வாதம் சீக்கிரம் சரியாக வரும் அப்படின்னு கூறப்படுதுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் இதை வந்து கலவைக்கீரையாவோ இல்லைண்டா வந்து தனிப்பட்ட முறையில் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சாலோ இல்லைண்டா துவையல் அரைச்சி சாப்பிட்டாலோ அவ்வளோ மருத்துவத்தன்மை இருக்குது. ஏன் உங்களுக்கு வந்து ஆஸ்மா இருந்தால் கூட சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த அம்மன் பச்சரிசிக்கு இருக்குப்பா. அருமையான ஒரு மூலிகை செடி இது. இது இறைவன் கொடுத்த வரம் நம்மளுக்கு. நம்மளுக்கு நம்மளும் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாமா? ஒரு சிலருக்கு வந்து யூரியன் வந்து ஃபுல்லாக வெளியாகாது, சிலது தேங்கி நின்றுக்கிறோம். அதனால தான் நம்மளுக்கு கல்லெல்லாம் உற்பத்தி ஆகும்ப்பா. அப்படிலாம் உங்களுக்கு தேங்கி நிற்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இலசாரை எடுத்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீர் நல்லாவே வெளியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உள்ள பதிவு இவ்வளோ தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீட்டுக்கிட்டால இருக்கிறத நம்ம அலட்சியப்படுத்தாமல் நம்மளுக்கு நம்ம போகிற இடங்கள்லாம் இந்த செடி வந்து நம்மளோடய இருக்கும். அப்படி இருக்கையில் நம்ம இந்த மூலிகை செடியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இன்றைக்கி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பலன் பெறுங்க. நம்மளும் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாம். By, see you.